2 குழந்தைகளுக்கு விஷ ஊசி போட்டு கொன்றுவிட்டு விதவை தாய் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஈரோடு பகுதியைச் சேர்ந்த ரவீந்திரன் என்பவரது மனைவி ஸ்ரீஜா. இவர்களுக்கு பிரணீத் மற்றும் சதீஷ் ஆகிய 2 குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு ரவீந்திரன் எதிர்பாராத விதமாக மரணமடைந்தார். இதைத் தொடர்ந்து ஈரோட்டில் உள்ள தனியார் மருத்துவமனையில் வரவேற்பாளராக பணிக்கு சேர்ந்த ஸ்ரீஜா தனது குழந்தைகளுடன் தனியாக வசித்து வந்தார். ஸ்ரீஜா பணியாற்றிய மருத்துவமனையில் பணியாற்றி வரும் சக ஆண் ஊழியர் ஒருவருடன் நெருங்கி பழகி வந்துள்ளார். இருவரும் திருமணம் செய்து கொள்ளவும் முடிவு செய்துள்ளனர். ஆனால் இந்த நிலையில் அந்த ஆண் ஊழியருக்கு அவரது வீட்டார் வேறு ஒருவருடன் திருமண ஏற்பாடுகளை செய்துள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்த ஸ்ரீஜா தனது நிலை குறித்து பழகிய இளைஞரிடம் எடுத்து கூறிய போது பெற்றோரின் கட்டாயத்தால் திருமணத்துக்கு சம்மதம் தெரிவித்ததாக அவரிடம் விளக்கம் அளித்துள்ளார். இதனால் விரக்தியடைந்த ஸ்ரீஜா இரவில் அருகில் வசிக்கும் பெண்ணிடம் தேநீர் கலந்து தர சொல்லிவிட்டு தனது வீட்டின் கதவை பூட்டிக் கொண்டார். தேநீர் தயாரிக்க சென்ற பெண் சிறிது நேரம் கழித்து ஸ்ரீஜா வீட்டின் கதவை தட்டிய போது நீண்ட நேரமாகியும் திறக்கவில்லை. இதனால் சந்தேகமடைந்த அந்த பெண் ஈரோடு வீரப்பன் சத்திரம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் வீட்டின் கதவை திறந்து உள்ளே சென்று பார்த்தபோது 2 குழந்தைகளுடன் ஸ்ரீஜா உணர்வற்ற நிலையில் கிடந்தது தெரிய வந்தது. இதையடுத்து அனைவரையும் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று பரிசோதனை செய்த போது 3 பேரும் விஷ ஊசி செலுத்தி உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தற்கொலை செய்து கொண்ட ஸ்ரீஜா வீட்டில் கைப்பற்றிய கடித விவரங்கள் குறித்தும் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.